والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நேற்று வரைக்கும் நம்மோடு இருந்த கண்ணியத்திற்குரிய மௌலவி எம் எம் அஹமது மீரான் மிஸ்பாஹி ஹாஃபிதுல் குர்ஆன் அவர்கள் இன்றைய தினம் அல்லாஹ் விதித்த மரணத்தின் மூலம் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள். இதுதான் ஒரு மனிதனுடைய உலக வாழ்க்கை என்பது. எப்பொழுது எந்த நேரத்தில் இந்த உலகத்தை விட்டும் அவனுடைய வாழ்வு பிரியும் என்பது அல்லாஹ் மட்டுமே அறிந்த ஒன்றாக இருக்கிறது. அதைதான் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே பதிவு செய்கிறான். குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத், நிச்சயமாக ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். இன்னொரு வசனத்திலே சொல்லும் பொழுது ஐனமா தகூனு யுதுரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜிம் முஷையதா, எவ்வளவு வலுவான ஒரு கோட்டைக்குள்ளே எங்கே இருந்தாலும் சரி, மரணம் என்பது உங்களை அடைந்தே தீரும். அந்த மரணத்தை பொறுத்த மட்டில் அது ஒரு ஆலிமா அல்லது ஒரு ஹாஃபிலா அல்லது ஒரு குழந்தையா ஒரு ஆணா ஒரு பெண்ணா என்றெல்லாம் தெரியாது. அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தில் இந்த மரணம் என்று சொன்னால் அதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த உலகத்தில் எது எதற்காகவெல்லாமோ பாதுகாப்புகளை தேடக்கூடிய நாம் இந்த மரணத்தை விட்டு நிச்சயமாக நாம் தப்பிக்க முடியாது என்பதை தான் அன்றாடம் நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும். இப்பொழுது மரணித்த கண்ணியத்திற்குரிய இந்த ஆலிம் அவர்கள் அடுத்து நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மண்ணறையினுடைய வாழ்க்கைக்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள். நாம் அடக்கம் செய்துவிட்டு சென்ற சில நிமிடங்களில் முன்கர் நக்கீர் என்கிற வானவர்கள் அவரை எழுப்பி அமர வைத்து அவர்களிடத்திலே கேள்விகளை கேட்பார்கள். மன் ரப்புக், உம்முடைய ரப்பு யார்? மன் நபியுக், உன்னுடைய நபி யார்? மன் தீனுக், உன்னுடைய மார்க்கம் எது என்று கேட்கக்கூடிய நேரத்தில் ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹ், என்னுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று பதில் சொல்ல வேண்டுமானால் அந்த அல்லாஹுவை இந்த உலகத்திலே நாம் அறிந்திருக்க வேண்டும். அந்த தூதர் யார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அந்த வேதத்தை பற்றி, இந்த மார்க்கத்தை பற்றி நாம் தெரிந்தால்தான் அங்கே நம்மால் பதில் சொல்ல முடியும். இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்தில் எவ்வளவோ அமல்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளை நமக்கு தந்திருப்பான். ஆனால் நாமெல்லாம் அதை உதாசீனப்படுத்திக் கொண்டு தொழுகை என்று சொன்னால் நேரம் கிடைக்கும் போது தொழலாம், அல்லாஹுவை வணங்குவதற்கு என்று குறிப்பிட்ட நேரங்கள் இருக்கிறது என்றெல்லாம் அதை நாம் உதாசீனப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தை விட்டு நாம் பிரியக்கூடிய நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், எத்துபஉல் மையத்தி சலாசா, ஒரு மையத்தை மூன்று விதமான செயல்கள் பின்தொடர்கிறது. அஹ்லுஹு, அவனுடைய குடும்பம், வ மாலுஹு, அவனுடைய செல்வம், வ அமலுஹு, அவனுடைய அமல். அவரை மண்ணறையிலே அடக்கம் செய்துவிட்டு திரும்பக்கூடிய நேரத்தில் அவருடைய குடும்பமும் அவருடைய செல்வமும் திரும்பி விடுகிறது.
நாம் என்னுடைய தந்தை, என்னுடைய ஆசிரியர் அல்லது என்னுடைய உறவினர் என்பதற்காக யாரும் இங்கேயும் அப்படியே நாம் இருக்க போறதில்லை. ஒரு பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்துவிட்டு இங்கிருந்து நாம் எல்லோரும் கலைந்து சென்று விடுவோம். ஆனால் இப்படிப்பட்ட நிலைமைதான் இந்த உலகத்திலே வாழும் பொழுது என்னுடைய தந்தை, என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், பெற்றோர்கள் என்பதற்காக வேண்டி எல்லா விஷயத்திலும் நாம் கூட இருப்போம். ஆனால் நாம் மரணித்து விட்டால் அந்த உறவுகள் யாருமே நம்மோடு வரமாட்டார்கள். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த கபரிலே நம்மோடு இருக்கக்கூடியது நாம் செய்த அமல்கள் மட்டும்தான். எந்த அமல்களை இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே நாம் செய்தோமோ அந்த அமல்கள் தான் நம்மோடு இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த மண்ணறையிலே உறுதியாக கவுலு சாபித், உறுதியான ஒரு சொல், அந்த உறுதியான வார்த்தை முன்கர் நக்கீர் என்கிற மலக்குகள் கேட்கும் பொழுது அதற்கு பதில் சொல்ல வேண்டுமானால் இந்த உலகத்திலே அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதரையும் பின்பற்றி சரியான கொள்கையின் அடிப்படையிலே இந்த உலகத்திலே நாம் வாழும் பொழுதுதான் அந்த மண்ணறையிலும் வெற்றி என்பது இருக்கிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் கபர் அவ்வலு மன்சிலு ஃபீ மனாசிலில் ஆஹிரா. கபர் என்பது மறுமையினுடைய வீடுகளில் முதலாவது வீடு. இதுதான் முதல் வீடு. இங்கே ஒரு மனிதன் வெற்றி அடைந்து விட்டால் மறுமையிலும் அவன் வெற்றி அடைந்து விடுவான். அப்படிப்பட்ட இந்த மௌலவியை பொறுத்தமட்டில் கடந்த ரெண்டு மூன்று வருடமாக நம்முடைய பள்ளிக்கு வருவார்கள். எல்லா நேர தொழுகையையும் இமாம் இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் அதீத ஆர்வத்துடன் முன்கூட்டியே வந்து பாங்கு சொல்வதில், தொழுகையை நிறைவேற்றுவதில், திருமறை குர்ஆனோடு தொடர்புகளை அதிகமாக ஓதுவதிலே எல்லாவற்றிலும் முன்னிலை படித்த ஒரு நபர்தான் இந்த இப்பொழுது மரணித்த இவர். நல்ல ஒரு கண்ணியமான ஒரு நபர், எல்லா விஷயத்திலும் நேரத்தை சரியான முறையிலே கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபர், எல்லோரிடத்திலும் அன்பாக பழகக்கூடிய, சிரித்த முகத்துடன் பழகக்கூடிய, யாரிடத்திலும் அவர்கள் ஒரு மனம் கடிந்து பேசக்கூடிய வார்த்தைகளை பேசியதில்லை. அவர்கள் நல்ல முறையிலே வாழக்கூடிய காலகட்டத்திலே பழகினார்கள். யாரும் அவரை பற்றி யாரிடத்திலே கேட்டாலும் அவர் இப்படிப்பட்ட நபர், இவரிடத்திலே இந்த செயல் இருந்தது என்று தவறான எந்த ஒரு செய்தியும் சொல்லாத அளவிற்கு கண்ணியமான மதிப்பிற்குரிய ஒரு நபராக இந்த உலகத்திலே நமக்கு மத்தியிலே வாழ்ந்திருக்கிறார். அதே போல் அல்லாஹ்விடத்திலும் மதிப்பிற்குரிய கண்ணியத்திற்குரிய ஒரு நபராக இருப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த நேரத்திலே அவர்களுக்காக அல்லாஹ்விடம் நாம் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ்வே, இவருடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக, இவருடைய கபரை நீ விசாலமாக்குவாயாக, இவருடைய கபரை பார்வைகள் எட்டக்கூடிய அளவிற்கு விசாலப்படுத்துவாயாக, இவருடைய கபரை நீ ஒளியாக்குவாயாக, ஒரு முஃமினுடைய கபர் எப்படி இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்களோ அப்படிப்பட்ட நிலையில் யா அல்லாஹ் இவருடைய மண்ணறையை நீ ஆக்குவாயாக, விசாலப்படுத்தி வைப்பாயாக. இந்த மண்ணறையிலும் அவர்கள் வெற்றி பெற்று அடுத்து முன்கர் நக்கீர் என்கிற மலக்குகள் கேள்விகள் கேட்கும் பொழுது அதற்கு லேசான முறையிலே பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு வழங்கி மன்னரையினுடைய வாழ்க்கையை வெற்றியாக்கி வைத்து மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்குவதற்கு நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எனவே இது போன்றுள்ள நிலைமைதான் இன்றைக்கு அவர் என்று சொன்னால் நாளைக்கு நாம், இதுதான் நம்முடைய நிலைமைகள். இப்படி வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் நமக்கு மத்தியிலே குரோதங்கள், பகைமைகள், பொறாமைகள், வரட்டு கௌரவ